அன்பு சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அரிச்சந்திரனுடைய கதையில கடைசி பாகம் பார்க்க போறோம். அதாவது மயான காண்டம். மயானம் என்றால் இடுகாடு, சுடுகாடு நமக்கு தெரியும். அங்கே தான் முக்கியமான ஒரு கதையை நடந்திருக்கு. இந்த கதை மிக நீண்ட கதையாக இருக்கிறதுனால இதை நான் இரண்டு பகுதிகளாக பிரித்து முதல் பகுதி இந்த காணொலியிலையும் அடுத்த பகுதியை அடுத்த காணொலியும் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். வாங்க இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப மனதை வந்து ரொம்ப மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இந்த கதை இருக்கும். என்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு தான் இந்த கதையை நான் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இந்த கதையை நான் எடுத்துட்டேன், முடிச்சாகணும். இருந்தாலும் இது எப்படி நம்ம சொல்லுவோம், நான் தனியாக சொல்லி பார்க்கும்போதே என் கண்ணில் நிறையா நானே அழுதுட்டேன். அதனால் எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல நான். அதெல்லாம் பார்க்கலாம், சரிங்களா? சரி, இப்போ அந்த அரிச்சந்திரனுடைய இந்த மயான காண்டத்தில் நம்ம அரிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா யாருக்கு அடிமையாக இருக்கிறான்னா வீரவாகு. வீரவாகு யாருன்னா ஒரு சுடுகாடை காவல் காப்பவன், பிணங்களை எரிப்பவன். அந்த வேலையை தான் யார் செய்கிறாங்க? அரிச்சந்திரன் செய்கிறாரு. இப்படி இவங்க இருக்கிறாங்க. அவருடைய மனைவி சந்திரமதியும் அவருடைய மகன் தேவதாசனும் யாருக்கு அடிமையாக இருக்காங்கன்னா காலகண்டர் என்ற அந்தணருக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அந்த அந்தணர் என்பவர் மிகவும் கொடுமை வாய்ந்தவர், கொடுமையான குணங்களை உடையவர். அவர் என்ன பண்றாருன்னா இவங்க ரெண்டு பேரையும் மிக கடுமையான வேலைகள்லாம் கொடுத்து எல்லா வேலைகளையும் அவர் வீட்டு வேலை அனைத்தும், கழனி வேலைகள், அப்புறம் எக்கியம் நடத்துவதற்கான எல்லா விதமான வேலைகளையும் அவர் வாங்குறாரு. மிகவும் கஷ்டப்பட்டு கூழை குடித்து கொண்டு ரொம்ப முடியாமல் அந்த வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறான் தேவதாசன், என்ன பண்ணுறான், தன்னுடைய சிறுவர்களோடு என்ன பண்ணுறான், விறகு வெட்ட போகிறான். விறகு வெட்டியா சொன்னார், விறகு வெட்ட போகிறாங்க அந்த பையன். போகும்போது அங்கே என்ன பண்ணுறான்னா, விறகு வெட்டிட்டு திரும்பி வரும்போது அங்கே ஒரு தர்பை புல் இருக்குது. அந்த தர்பை புல்லை என்ன பண்ணுறான், இதை அறுக்காமல் போனால் நம்முடைய முதலாளி வந்து நம்மை கோபிப்பார், திட்டுவாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அதை அறுக்க போகிறான். அதை அறுக்க போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தீண்டி விடுகிறது. அந்த பாம்பானது கொத்தி விடுகிறது. உடனே அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த பாம்பு கொத்தத்தை பார்த்த உடனே ஓடி வரான். உடனே அவனுடைய அந்த விஷமானது உடம்பெல்லாம் பரவுது. அங்கே இறந்து விடுகிறான். அங்கே இருந்த நண்பர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், இறப்பதற்கு முன்னாடி அவன் சொல்லிட்டான், என்னை பாம்பு தீண்டி விட்டதுன்னு சொல்கிறான். அப்படியான்னு சொல்லிட்டு அவனுக்கு முதல் உதவி ஏதோ செய்து பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல, அவன் காப்பாற்ற முடியல, இறந்து விட்டான். இந்த செய்தியை போயிட்டு நம்ம சொல்லலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்த சிறுவர்கள்லாம் ஊரை நோக்கி போகிறாங்க. இவங்க வருவதை பார்க்குறா. யார்? சந்திரமதி பார்க்குறா. ஐயோ, என் மகனை மட்டும் காணவில்லையே, அனைவரும் வருகிறார்கள், என் மகனுக்கு என்ன ஆயிற்றோ என்று அவர் மனதில் ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. உடனே அங்கே வந்து சிறுவர்ல கேட்குறாங்க, சிறுவர்களே, என் மகன் எங்கே, என் மகனுக்கு என்ன ஆனது என்று பதட்டமாக கேட்கிறா. அவங்க எல்லாம் சொல்றாங்க, அம்மா, உன் மகனை பாம்பு தீண்டி விட்டது, பாம்பு கொத்தி அவன் இறந்து விட்டான், அவன் அங்கே மரத்தடியில இருக்கிறான், போய் பாருங்க என்று சொல்றாங்க எல்லாரும். இந்த செய்தி அவ கேட்ட உடனே மனதில் ரொம்ப அழுகுறா. ஐயோ என் மகனே, இதற்காகவா நான் உன்னை பெற்றெடுத்தேன், பால்மனம் மாறாத என் பிள்ளையை நான் இப்படி பறிகொடுத்து விட்டேன் என்று அவள் மிகவும் கதறி அழுகிறாள். ஐயோ, என்னுடைய கணவன் வந்து கேட்டால் நான் என்ன சொல்வேன்? அரிச்சந்திரன் வந்து கேட்டா நான் என்ன சொல்ல போகிறேனோ என்று தெரியவில்லை என்று புலம்புகிறாள், அழுகிறாள், என்னென்னவோ செய்கிறாள். இப்படி இருக்கும்போது தன்னுடைய முதலாளி கிட்ட போயிட்டு, ஐயா, என் மகன் பாம்பு தீண்டி இறந்து விட்டானாம், நான் சென்று பார்க்க வேண்டும், நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறா. அதுக்கு அவன் அந்த காலகண்ட சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, நான் உங்களை விலை கொடுத்து வாங்கிவிட்டேன், உனக்கு அவன் மகனும் அல்ல, அவன் உனக்கு தாயும் அல்ல, அவன் இறந்ததனால் எனக்குத்தான் மிகப்பெரிய இழப்பு, உனக்கு என்ன இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஒரு மாதிரியா சொல்றான். இதை கேட்ட அவள் மிகவும் கதறி அழுகிறாள். ஐயா, பெற்ற வயிறு, ஐயா, பெற்ற வயிறு எரியாதா? என் மனது என்ன கல்லா? என் மகன் இறந்து விட்டான், அந்த செய்தி கேட்டு என்னால் எப்படி இருக்க முடியும்? எனக்கு அனுமதி கொடுங்கள், என் மகனை நான் சென்று பார்த்துவிட்டு அவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்துவிட்டு உடனடியாக வந்து விடுகிறேன் என்று சொல்றா. இதை கேட்ட அந்த காலகண்ட கொஞ்சம் மனம் இறங்கி வந்து, சரி, இப்ப வந்து மாலை நேரம் வந்து விட்டது, விடுவதற்குள் நீ வந்தாக வேண்டும், அதுக்கு நீ ஒத்துக்கொண்டாய் என்றால் நீ சென்று விடு, சென்று உன் காரியத்தை முடித்து விட்டு வா என்று சொல்றாரு. அதை கேட்ட உடனே இவளும், ஐயா, நீங்க அனுமதி கொடுத்ததுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு செல்கிறாள். அங்கே போயிட்டு தன் மகனை பார்க்கிறாள். பார்த்து கதறி அழுகிறாள். ஐயோ என் மகனே, இதற்காகவா உன்னை நான் பெற்றெடுத்தேன்? காடு மலை வெயில் குளிரெல்லாம் கடந்து வந்தாயே, இதற்காகவா? உன்னை இந்த கோலத்தில் பார்ப்பதற்காகவா நான் உன்னை பெற்றெடுத்து வளர்த்தேன்? ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லையே என்று அந்த இறந்து போன தன் மகனை மார்போடு கட்டி அணைத்து அழுகிறாள். கண்களில் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்படி இருக்கும்போது ஒரு வழியாக தன் மனதை ஆறுதல் படுத்திக் கொண்டு, ஏன்னா விடிவதற்குள் நாம் அங்கே செல்ல வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டோம், அந்த வாக்குறுதியை மீறக்கூடாது அல்லவா, தன் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டு தன் இறந்த மகனை தன் தோள் மீது தூக்கி கொண்டு சுடுகாடு நோக்கி போகிறாள். அங்க சுடுகாட்டுக்குள்ள போறா. அங்கிருந்து ஏற்கனவே எரிக்கப்பட்ட அந்த பிணத்தின் இருந்த சிறு சிறு கட்டைகள் இருந்து இல்லையா, அந்த கட்டைகளை எடுத்து என்ன பண்றா, அடுக்கி அதன் மேலே தன் மகனை படுக்க வைத்து அதன் மேலே மீண்டும் விறகுகளை வைத்து அங்கே ஒரு பிணம் எரிந்து கொண்டிருந்தது. அதன் மேலே இருந்த அந்த நெருப்பை எடுத்து சுள்ளிக்கட்டை எடுத்து அந்த கொல்லிக்கட்டை எடுத்து என்ன பண்றான்னா அங்கே எரிய வைக்கிறா. உடனே இதை யார் பார்க்கறது? அங்கதான் முக்கியமான இடம், நல்லா கவனிங்க. அங்கதான் யார் காவல் காக்கிறா? அரிச்சந்திரன் காவல் காக்கிறார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அரிச்சந்திரன் அந்த காட்சியை பார்க்கிறார். யாரம்மா நீ, என் அனுமதி இல்லாமல் அங்கே பிணத்தை எரிப்பது, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கே போறாரு. போயிட்டு என்ன பண்றாரு, அங்க ஒரே இருட்டு. இங்க இந்த இடம் முக்கியமா நீங்க கவனிக்கணும். ஏன்னா ஒரே இருட்டு, அங்க இருப்பது யாருன்னு தெரியாது, நெருப்பு மட்டும் தான் தெரியுமே தவிர அந்த பெண்ணின் முகமோ இல்லை இவரின் முகமோ யாருடைய முகமோ அங்க தெரியாது. அந்த அளவுக்கு மிக இருட்டு அங்க இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அந்த அந்த நெருப்பை தள்ளி விடுறாரு. தள்ளி விடும்போது அந்த தேவதாசன் உடம்பும் கீழே விழுது. அந்த உடம்பை தன் மார்போடு கட்டி அணைக்கிறா. யாரு? சந்திரமதி.
இப்படி அவர் சொல்றான், யாரம்மா நீ, என்ன அனுமதி இல்லாமல், அரிச்சந்திரன் சொல்றாரு, என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ இங்கே எரிக்கலாமா? எரிப்பதற்கான கூலியை நீ தர வேண்டும், ஒரு முழ துண்டும் காலனா பணமும் தர வேண்டும், பச்சரிசி தர வேண்டும் அப்படின்னு சொல்றா. அப்படின்னு சொன்னா அவர் சொல்றா, ஐயா நான் ஒரு அனாதை, நான் ஒரு அடிமை, எனக்கு பொன்னும் பொருளும் எதுவுமே இல்லை, என்னை பார்த்து தெரியவில்லையா? இரவோடு இரவாக என் மகனை தூக்கி கொண்டு வந்து இப்படி நான் சடங்கு செய்கிறேனே, என்னை பார்த்து உங்களுக்கு தெரியவில்லையா? என்னிடம் எதுவுமே இல்லை ஐயா, விடுங்கள் ஐயா, என்னுடைய மகனுக்கு நான் சடங்கு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் முடியாது, நானும் ஒருவனுக்கு அடிமையாக இருக்கிறேன், நான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டும், எனக்கு தர வேண்டிய பச்சரிசியை மட்டும் நீ தர வேண்டாம், ஆனால் கால் பணமும் ஒரு துண்டும் நீ கொடுத்தால் மட்டுமே நீ அடக்கம் செய்ய முடியும் என்று மறுக்கிறார். அரிச்சந்திரன் சொல்றார். அதை கேட்டு ரொம்ப அழுகுறா. ஐயா என்னிடம் பொன்னும் பொருளும் ஒன்றுமே இல்லை, என்னை பாருங்கள் ஐயா, என்னை பாருங்கள் சொல்றா. அங்க இருட்டு, எந்த முகம் தெரியாது. உடனே என்ன பண்றாரு அரிச்சந்திரன், என்ன பண்றாரு, கொஞ்சம் கவனிச்சு பார்க்கிறாரு. பார்க்கும்போது அந்த பெண்ணின் கழுத்துல மாங்கல்யம் இருப்பதை பார்க்கிறார். முக்கியமான இடம் கவனிங்க. மாங்கல்யம் இருப்பதை பார்க்கிறாரு. பார்த்துட்டு, ஆஹா அடே பெண்ணே, நீ பெரிய கில்லாடியாக இருக்கிறாய், உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறதே, அதை வைத்து எனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்து விட்டு போ, கொடுத்து விட்டு உன் மகனுக்கு நீ இறுதிச் சடங்கு செய் என்று சொல்றார். இதை கேட்ட சந்திரமதி திடுக்கிறார். ஒரு மனது பதட்டம் அடைகிறார். ஐயோ, நம் கண்ணுக்கு, நம்முடைய கணவனுக்கு கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய அந்த மாங்கல்யமானது இந்த சுடுகாட்டிலே காவல் காக்கிற பிணத்தை எரிக்கின்றவனுக்கு தெரிகிறதே, நம்முடைய பெருமையெல்லாம் அழிந்து விட்டதா, நம்முடைய அருமை பெருமையெல்லாம் அழிந்து விட்டதா என்று புலம்புகிறார். ஏன்னா அந்த ஒரு சக்தியானது ஈசன் சிவன் கொடுத்த அந்த வரமானது இப்போது இழந்து விட்டதா, நான் கண்ணியத்தை இழந்து விட்டேனா, நாங்கள் மிகப்பெரிய தவறு செய்து விட்டோமோ அப்படிலாம் நினைக்கிறான். உடனே அங்க அவ வந்து அழுவுறது அரிச்சந்திரனுக்கு கேட்கறான். அரிச்சந்திரன் வந்து காதுல கேட்கறான். கேட்ட உடனே அவன் மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு அவன் தலையில ஒரு இடி விழுந்தது போல தோன்றுகிறது. ஏன்னா அங்கு இருந்தவள் தன்னுடைய மனைவி சந்திரமதி என்பதை உணர்ந்து விட்டான். ஏன்னா அவ அழுகுறா. அப்ப என்ன பண்றான், ஐயோ அப்ப அங்கு இறந்து கிடப்பது என் மகனா, நீ சந்திரமதியா என்று நினைத்து கொண்டு தன் மகனை கட்டி அணைக்கிறான், அழுகுறான். ஐயோ மகனே, உன்னை இதற்காகவா நான் பெற்று வளர்த்தேன்? ஒரு தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி இதுவா? நான் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டேனே, என்னால் தான் உன் உயிர் போனது. உன்னை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் இப்படி ஆகிவிட்டது. நான் தான் அனைத்துக்கும் காரணம்.
என்றெல்லாம் அழுகிறான். அன்று நான் உன்னை விற்றேன், அன்று என் கழுத்தை பிடித்தாய், என் கழுத்தை பிடித்து என் தோலை பிடித்து அப்பா என்றாய், அன்று நான் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று இறந்து போனாயா, அல்லது இதுவரை அப்பா நம்மை வந்து மீட்டுச் செல்லவில்லையே என்று நீ இறந்தாயா என்றெல்லாம் பல விதமான கேள்விகள் கேட்டு அந்த அரிச்சந்திரனும் அங்கே அழுகுறார், சந்திரமதியும் அழுகுறாங்க. இரண்டு பேரும் அங்கே அழுது நீர் ஆறாக ஓடுகிறது. இப்படி இருக்கும்போது ஒரு வழியாக இருவரும் தேறி சந்திரமதியை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்கார்ந்து கொண்டு பேசிக்கிறாங்க. ஐயனே, நம் தலையெழுத்து நம் தலைவிதி இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்பது இருக்கிறது, இன்னும் என்னென்னலாம் நாம் அனுபவிக்கப் போகிறோமோ என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சரி, நடந்தது நடந்து விட்டது, இன்னும் என்னதான் நடக்கப் போகிறதோ என்பது பார்ப்போம். கண்டிப்பாக வாய்மை வெல்லும் என்பதில் மட்டும் நாம் உறுதியாக இருப்போம் என்று எண்ணிக்கொண்டு நம்முடைய மகனை அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதெல்லாம் முடியாது, நான் என்னுடைய முதலாளிக்கு நான் பதில் சொல்லியாக வேண்டும். நீ உன்னுடைய முதலாளியிடம் சென்று கால் பணமும் துண்டும் வாங்கி கொண்டு வா என்று சொல்றார். நான் சென்று கேட்கிறேன், ஆனால் அவர் தரமாட்டார், எதுக்கும் நான் சென்று கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு சந்திரமதி தன்னுடைய காசி நகரத்தை நோக்கி புறப்படுகிறாள். இது வரைக்கும் நம்ம இந்த மயான காண்டத்தில் முதல் பகுதியை முடிச்சுக்கலாம். அடுத்த பகுதியும் இன்னொரு கதை இருக்குது. இந்த கதை பார்த்திங்கன்னா ரொம்ப மனதை புண்படுத்தக்கூடிய காயப்படுத்தக்கூடிய ஒரு கதையாக இருக்கிறது. நீங்களும் கவனிங்க. இது போன்ற கதைகளை நீங்களும் படிங்க. கண்டிப்பாக நம்மிடமே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எப்படி இருந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நிறைய முன்னேற்றங்கள் என்னிடம் வர வேண்டியிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.